ஓம் சாந்தி. நான் ஆத்மா ஜோதியாக இருக்கிறேன். என் எதிரில் பாப் தாதாவை பார்க்கிறேன். ஆத்ம தந்தையான சிவ பாபாவையும் இந்த ஆன்மீக வாழ்க்கையின் பிதாவாக இருக்கும் பிரம்மாவையும் இணைந்த நிலையில் பார்க்கின்றேன். சிவ தந்தையினால் தத்தெடுக்கப்பட்டு அவரது தோளில் இருக்கும் குழந்தையாகிவிட்டேன். மடியில் அமரும் குழந்தையாகிவிட்டேன். தந்தையின் அன்பில் இருக்கின்றேன். தந்தையின் அரவணைப்பில் இருக்கின்றேன். தந்தையின் பாதுகாப்பில் இருக்கின்றேன். உலகின் எந்த பயமும் அச்சுறுத்தலும் எனக்கு கிடையாது. பாதுகாப்பு கவசமாக பாபா இருக்கின்றார்கள். அவரோடு சேர்ந்து இருக்கின்றேன். முழு சரணாகதி அடைந்து விட்டேன். அவரது இடுப்பிலிருந்து கீழிறங்கி செல்ல மாட்டேன். இந்த பிறவி முழுவதும் பாபா உங்களோடு இருப்பேன். இந்த பூமியின் கடமைகள் முடித்து உங்களோடு வீடு திரும்புவேன். அதுவரையில் உங்களுக்கு இந்த உலகத்திற்கு முடிந்த அளவு ஸ்ரீமத் படி உதவியாளராக இருப்பேன். புண்ணிய ஆத்மா ஆவேன். பூஜிக்கத்தக்க தேவதை ஆவேன். மலர் போல வாழ்க்கை நடத்துவேன்.
அனைவரையும் ஆத்மாவாக பார்ப்பேன். அன்பை வழங்குவேன். அமைதியை நிரப்புவேன். ஆசிகளை கூறுவேன். வாழ்த்துக்களை வழங்குவேன். நன்றி பாப்தாதா, நன்றி பாப்தாதா. இந்த பிறவியிலும் முற்பிறவிகளிலும் என் தொடர்பில் இருந்து கொண்டிருக்கும்
தொடர்பில் இருந்து கொண்டிருக்கும்
அத்தனை ஆத்மாக்களுக்கும்
அத்தனை ஆத்மாக்களுக்கும்
என் மூலமாக ஒளி கிடைக்கட்டும்.
ஒளி கிடைக்கட்டும்.
அவர்கள் தூய்மை ஆகட்டும்.
அவர்கள் தூய்மையாகட்டும்.
ஆத்மாவும் உடலும்
ஆத்மாவும் உடலும்
தூய்மை ஆகட்டும்.
தூய்மையாகட்டும்.
ஆரோக்கியமாகட்டும்.
ஆரோக்கியமாகட்டும்.
சுகமாகட்டும்.
சுகமாகட்டும்.
அவர்களுக்கும் பாபா உங்கள் அறிமுகம் கிடைக்கட்டும்.
அறிமுகம் கிடைக்கட்டும்.
உங்கள் தொடர்பு கிடைக்கட்டும்.
தொடர்பு கிடைக்கட்டும்.
உங்கள் ஞானம் கிடைக்க வேண்டும்.
உங்கள் ஞானம் கிடைக்க வேண்டும்.
அவர்கள் உங்கள் ஆஸ்தி பெற வேண்டும்.
ஆஸ்தி பெற வேண்டும்.
ராஜ்ய பாக்கியம் பெற வேண்டும்.
பாக்கியம் பெற வேண்டும்.
பாவனமாக வேண்டும். நன்றி பாப்தாதா, நன்றி. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. பாப்தாதா தீர்த்தம் வைத்துள்ளோம். உங்கள் திருஷ்டியால் அமிர்தமாகட்டும், சர்வரோக நிவாரணி ஆகட்டும். உங்கள் கரங்களால் நாங்கள் அருந்த வேண்டும். முழு உலகத்தினருக்கும் இந்த தீர்த்தத்தின் பலன் கிடைக்க வேண்டும். அர்ப்பணம் செய்கின்றோம். நன்றி பாப்தாதா, நன்றி. ஓம் சாந்தி.